நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருஎழுக்கூற்றிருக்கை அடிகள் 36 முதல் 50 வரை. இவ்வடிகளில் எண்ணலங்காரம் 1 முதல் 7 வரை கூடியும் பின்பு 7லிருந்து 1 வரை குறைந்தும் காணப்படுகின்றது. தாதை ஒருமிடல் திருவடிவாயினை தருமம் மூவகை உலகம் உணரக் கூறுவை நால்வகை இலக்கண இலக்கியம் நலத்தக மொழிந்தனை ஐங்கனை அவனொடு காலனை அடர்த்தனை அறுவகைச் சமயமும் நெறிமையில் வகுத்தனை ஏழின் ஓசை இராவணன் பாட தாழ்வாய் கேட்டு அவன் தலையளி பொருத்தினை ஆரிய சிந்தையாகி ஐங்கதி தேரோடு திசை செல விடுத்தோன் நாற்றோள் நளனே நந்திபிங்கி இருடி என்று ஏற்ற பூதம் மூன்றுடன் பாட இருகண் மொந்தை ஒருகணம் கொட்ட மட்டுவிரி அலங்கல் மலைமகள் காண நட்டம் ஆடிய நம்ப. இதன் பொருள், ஒப்பற்ற கண்டத்தையுடைய இருவடிவு ஆயினை மூவகை தருமத்தையும் உலகம் உணரக் கூறுவை நால்வகை இலக்கண இலக்கியங்களை நலத்தக மொழிந்தனை காமனோடு யமனையும் ஐங்கணையால் அழித்தனை அறுவகைச் சமயமும் முறையாக வகுத்தனை ஏழிசையோடு இராவணன் பாட அமைதியாக இருந்து கேட்டு அவனது வேண்டுகோளை பூர்த்தி செய்தாய். மனம் ஆறி சாந்தம் அடைந்து ஐந்து கதியில் செல்லும் தேரோடு எல்லா திக்குகளிலும் விஜயம் செய்ய அனுப்பியது நான்கு தோள்களையுடைய உனது நலனாகும். நந்தி பிருங்கி முனிவர் என்று ஏற்ற பூதம் மூன்றுடன் பாட இருகண் மொந்தை என்ற தோற்கருவி ஒருகணம் கொட்டவும் தேன் பிளிற்றும் மாலை அணிந்த உமையவள் காண நடனம் ஆடிய நம்பி என்பதாகும்.